அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். எஸ்பி வேலுமணி இல்ல திருமண விழாவில் எடப்பாடி பங்கேற்கவில்லை ஏன்? எஸ்பி வேலுமணி அவர்களின் மகன் விஜய் விகாஸ் அவர்களுக்கும் தக்ஷிணா என்பவருக்கும் கோயம்புத்தூர் ஈச்சேரி என்ற பகுதியில் ஒரு பிரபல தனியார் மகாலில் கோலாகலமாக திருமணம் நடைபெற்றது. இந்த திருமண விழாவிற்கு தமிழகம் முழுவதில் இருந்து பல்வேறு அரசியல் கட்சி பிரபலங்கள், சினிமா நடிகர்கள், நடிகைகள், முக்கிய விஐபிகள் என பல பேர் கலந்து கொண்டாலும் கூட அதிமுகவின் சட்டமன்ற கொறடா, அதிமுகவின் தலைமை நிலைய செயலாளர், முன்னாள் அமைச்சர் என பல்வேறு முகங்களை கொண்ட எஸ்பி வேலுமணி அவர்களின் மகன் திருமண விழாவை எடப்பாடி பழனிச்சாமி புறக்கணித்திருப்பது மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியுள்ளது. எடப்பாடி பழனிசாமியும் எஸ்பி வேலுமணியும் மிக நெருக்கமாக இருந்தவர்கள். அப்படி இருந்தும் கூட ஏற்கனவே விஜய் விகாஸ் அவர்களின் நிச்சயதார்த்த விழாவையே எடப்பாடி பழனிச்சாமி புறக்கணித்திருந்தார். அந்த நேரத்தில் அவர் சேலம் தேசிய நெடுஞ்சாலை இல்லத்தில்தான் இருந்தார். ஆனால் அவர் கலந்து கொள்ளாமல் அவரது மகனையும் அவரது மனைவியையும் அனுப்பி வைத்திருந்தார். இதே போன்று தற்பொழுது திருமண விழாவையும் அவர் புறக்கணித்துள்ளார். அதே சமயத்தில் அதிமுகவின் முக்கிய அமைச்சர்களான செங்கோட்டையன், தங்கமணி, ஜெயக்குமார், சி வி சண்முகம் என பல்வேறு நபர்கள் கலந்து கொண்டுள்ளார்கள். இதேபோன்று பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த முன்னாள் தெலுங்கானா ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், மாநில தலைவர் அண்ணாமலை, மத்திய இணையமைச்சர் எல் முருகன், கருப்பு முருகானந்தம் என பல்வேறு நபர்கள் கலந்து கொண்டும் கூட எடப்பாடி பழனிச்சாமி கலந்து கொள்ளவில்லை. மேலும் இந்த திருமண நிகழ்வின் பொழுது அண்ணாமலை அவர்கள் அதிமுக தலைவர்களோடு மிக நெருக்கமாக பேசியதுதான் தற்பொழுது பேசுபொருளாக மாறியுள்ளது. இதே அண்ணாமலை தான் சில காலத்திற்கு முன்பாக ஜெயலலிதாவை குற்றவாளி என குறிப்பிட்டிருந்தார். அண்ணாவையும் கடுமையாக சாடி பேசியிருந்தார். ஜெயலலிதா அண்ணாவை கடுமையாக பேசியதால் தான் நாங்கள் கூட்டணியில் இருந்து வெளியேறுகிறோம் என கூறியிருந்தார்கள். தற்பொழுது அதிமுகவோடு கூட்டணி வைப்பதற்காக அண்ணாமலை அதிமுக தலைவர்களோடு சகஜமாக பேசி வருகிறார் என பலர் கூறி வருகிறார்கள். மேலும் அதிமுகவின் முக்கிய தலைவர்களான செங்கோட்டையன், தங்கமணி, வேலுமணி போன்றவர்களோடு மிக சகஜமாக பேசியிருந்தார். இதேபோன்று கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் அண்ணாமலை, அதே மாவட்டத்தைச் சேர்ந்த அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கருக்கும் அவருக்கும் ஏழாம் பொருத்தம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அண்ணாமலை வந்தவுடன் எம் ஆர் விஜயபாஸ்கர் எழுந்து அவருக்கு வணக்கம் தெரிவித்து அவரோடு பேசினார். இப்படி அதிமுகவினுடைய முன்னாள் தலைவர்கள், இந்நாள் தலைவர்கள் என அனைவரும் அண்ணாமலையோடு பேசியதுதான் தற்பொழுது பேசுபொருளாக மாறியுள்ளது. மேலும் எடப்பாடி பழனிச்சாமி ஏன் திருமண விழாவில் கலந்து கொள்ளவில்லை என்று கேட்டபோது, எடப்பாடி பழனிச்சாமி விஜய் விகாஸ் அவர்களின் வரவேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள உள்ளார், எனவேதான் திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளவில்லை. இந்த வரவேற்பு நிகழ்ச்சிக்கு பத்து மத்திய அமைச்சர்கள் கலந்து கொள்ள உள்ளார்கள். மேலும் தமிழகத்தைச் சேர்ந்த முக்கிய தலைவர்களும் கலந்து கொள்ள உள்ளார்கள். அந்த நிகழ்வில் எடப்பாடி பழனிச்சாமி கலந்து கொள்வார். சமீபத்தில் பாமகவின் கௌரவ தலைவர் ஜி கே மணி அவர்களின் மகன் திருமண விழா நடைபெற்றது. இந்த திருமண விழாவிற்கு கூட எடப்பாடி பழனிச்சாமி கலந்து கொள்ளவில்லை. மிதுன் தான் எடப்பாடி பழனிசாமியின் சார்பாக கலந்து கொண்டார். இதுபோன்று பல்வேறு திருமண விழாக்களுக்கு எடப்பாடி பழனிச்சாமி செல்வதில்லை. காரணம், அவருக்கு நிறைய வேலை பளு இருப்பதனால்தான் அவரது மகன் இது போன்ற விழாக்களை பார்த்துக் கொள்ளுகிறார். எடப்பாடி பழனிச்சாமி கலந்து கொள்ளாதது மிகப்பெரிய பேசுபொருளாக மாற்றி ஊடகங்கள் பெரிதுபடுத்தி வருகின்றார்கள். அதே சமயத்தில் இதில் எந்த உள்நோக்கமும் இல்லை. எஸ்பி வேலுமணியும் எடப்பாடி பழனிசாமியும் இதுவரையிலும் நண்பர்களாகத்தான் உள்ளார்கள் என கூறினாலும் கூட எடப்பாடி பழனிசாமியை தவிர்த்து ஒரு புதிய அணி உருவாக்கப்படுகிறதா என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. இந்த திருமண நிகழ்வின் பொழுது எடப்பாடியோடு முரண்பட்டுள்ள செங்கோட்டையன் மிக சகஜமாக அனைத்து அதிமுக தலைவர்களோடும் பேசிக் கொண்டிருந்தார். மேலும் அண்ணாமலையும் அவ்வாறுதான் பேசிக் கொண்டிருந்தார். எடப்பாடியை தவிர்த்த ஒரு புதிய கூட்டணி உருவாக்கப்படுகிறதா என்ற ஐயம்தான் எழுகிறது. நன்றி.